வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வேலுமணி மீது வழக்கு பதிவு, அதனைத் தொடர்ந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஏன் இந்த அறிக்கை? எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு விஷயம் முன்னாள் அமைச்சர்கள் மேலே யார் மேலே குற்றம் சுமத்துனாலும் உடனே அதிமுக துணை நிற்கும், திமுக அரசுடைய பழிவாங்கும் நடவடிக்கைன்னு உடனடியாக அறிக்கை விடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏன் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அறிக்கை விடுறாரு? ஏன் இந்த தாமதம்? அப்போ ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க மாதிரி எடப்பாடிக்கும் வேலுமணிக்கும் சண்டை இருக்குது. வேலுமணி அவர்களுடைய இல்ல நிகழ்ச்சி கூட தன்னுடைய மனைவியும் பையன் மிதுனியும் அனுப்புகிறார் இவர் போல. அப்போ புகைச்சல் ஓடிட்டுருக்கு. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு அறிக்கை விட்டார். டிஎன்பிசியில் வந்து இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் ஆள் சேர்க்கணுன்ட்டு. அதுக்கு அறிக்கை விட்றீங்க. சொந்த கட்சி உங்களுடைய நிழலாக இருக்கக்கூடிய வேலுமணிக்கு அறிக்கை உள்ளங்கும் போது பிள்ளைங்கம்னு புரிஞ்சுக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், ஜெயபிரதீப் ஓபிஎஸ் உடைய பையன் ஜெயபிரதீப் வந்து வேலுமணிக்கு ஆதரவாக அறிக்கை விடுறார். திமுக அரசின் பழிவாங்கும் நடவடிக்கை, அதிமுக ஒன்றுபட்டு கொண்டிருக்கிறது, சசிகலா ஓபிஎஸ் எல்லாத்தையும் இணைக்கிறதுக்காக வேலுமணி போராடிட்டு இருக்காரு, அதற்காக வந்து அவர் மேலே வந்து எங்கே ஒன்றிணைஞ்சா திமுக தோத்துருங்கிறதுனால ஸ்டாலின் பண்ணுற வேலைன்னு அவர் அறிக்கை விடுறாரு. ஒன்றும் புரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் ஏதோ சண்டை. நம்ம கூட முதல்ல சொல்லிட்டு இருந்தோம், இல்லைங்க சண்டை இருக்க பாரு நமக்கு தெரியல. வேலுமணிக்கு modi யா எடப்பாடியான்னு பார்த்தா எடப்பாடி தான். ஏன்னா கம்யூனிட்டி இங்கேயே கூட இருக்கார், bjp போனால் என்ன கிடைக்கும், எடப்பாடிகிட்ட இருந்தாலும் அடுத்து ஒரு வேளை ஆட்சிக்கு வந்ததுன்னா மினிஸ்டர் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும். ஆனால் இவங்க modi மேலே அந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இல்லை, அதனால் bjpக்கெல்லாம் போக மாட்டாருன்னு சொன்னோம். இன்னொரு வேலுமணி, ஆனால் கடந்த காலத்தில் வேலுமணி பேசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், bjp இருந்தால் ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்ல போவே எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அடுத்த நாளே மறுத்தார். அப்பயே ஒரு உரசல் ஸ்டார்ட் ஆச்சு. தொடர்ச்சியாக நமக்கு நல்லா தெரியுது வெளிப்படையாக. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் உள்ளே என்ன பேசுகிறாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியாட்டினா கூட வரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் புரியும். சரி, அவர் மேலே இவர் மேலே கோபத்தில் இருக்கார், ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை. அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக இருந்தால் எப்போ அவர் மேலே ஊழல் வழக்கு பதிஞ்சதோ உடனே எடப்பாடி பழனிசாமி அப்போ இதை வந்து ரொம்ப பழிவாங்கும் நடவடிக்கை சொல்ல முடியாது. போராட்டம் நடத்துறதுன்னு கூட ஆச்சரியமாக இல்லை, வேலுமணிக்கு ஆதரவாக நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம்னு கூட சொல்லியிருக்கலாம். லஞ்ச ஒழிப்புத்துறை மோசமாக செயல்படுகிறதுன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி ஒரு நாள் என்ன லேட்டு, ஒரு நாள் கழித்து தான் அந்த விஷயமே அவருக்கு தெரியுமா? டிஎன்பிசி விஷயம் தெரியுது, இது ஏன் தெரியல? எம்ஆர் விஜயபாஸ்கர் கரூரில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ண உடனே அதிமுக துணை நிற்கும் பழிவாங்கும் நடவடிக்கை நீங்கள் அறிக்கை விட்டீங்க. ஒன்றும் இல்லை, முனுசாமி அவர்கள் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாரு, அவருக்கு வந்து சரியான முறையான இது பண்ணலை அப்படின்ட்டு அதுக்கு ஒரு அறிக்கை விட்றீங்க. இதெல்லாம் அறிக்கை விட தெரிஞ்ச எடப்பாடி பழனிசாமிக்கு இதில் வந்து ஏன் ஒருவேளை தகவல் என்னது தொடர்பு எல்லைக்கு வெளியில் போயிட்டாரா, மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அதிமுக மறுபடியும் வ வரணும்னா எடப்பாடி பழனிசாமி இறங்கி வரணும் ஒன்று, இல்லை ஆக்கப்பூர்வமாக நடவடிக்கை பண்ணணும். இதை பார்த்துட்டு இருக்கவங்க அதிமுக தொண்டர்களாக கூட இருங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, அதிமுக சமீப காலத்தில் ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கா? அப்படியே அறிவிச்சிருந்தாலும் ஏதாவது மக்களுக்கு தெரியுதா? விஜயுடைய மாநாடு எப்படி? இப்போ இஷ்யூ பாருங்கள், விஜயுடைய மாநாடு எப்படி இருக்குது? இன்னும் குறிப்பாக பண்ணால் விசிகா திமுக உறவு எப்படி இருக்குது? திமுக ஒருங்கிணைப்பு குழுவை கூட்டி எப்படி பண்ணுறாங்க? modi யும் திமுகவும் modi யும் ஸ்டாலினும் சந்திக்க போகிறாங்க, modi யும் ஸ்டாலினும் எதிர்ப்பு. இப்படி எல்லா விஷயமும் திமுக இல்லை மற்ற கட்சி லைன்லேயே இல்லையே. நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு அரு ஒரு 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 மனிதருக்கு வந்து உணவு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாருன்னா அந்த வீட்டில் சாப்பாடு இருக்குங்கன்னு சொன்னால் நான் வந்துடுறேன்னு சொல்லிடணும். அப்படி வந்து ஒரு அருமையான வாய்ப்பை திருமாவளவன் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு? அதிமுக மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்கலாம். டக்குன்னு நானும் பங்கேற்கிறேன் உடனே சொல்லிட்டு சொல் டக்குன்னு உடனே ரெண்டு மினி மினிஸ்டர் அனுப்பி விட்றணும் முன்னாள் அமைச்சரை. ஐயா திருமாவளவன் போய் பார்த்து ஒரு சால்வை போத்திட்டு வந்துருங்க. இதானுங்க அரசியல். இதை விட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கிறது. அதுக்குள்ளே திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து அழகாக கூப்பிட்டு வச்சு பேசி முடிச்சுட்டார் பிரச்சனையை. இப்போ வந்து நேரில் வந்து அழைப்பு வச்சு நேரில் எப்படி அழைப்பு? ஏங்க அதாவது அரசியலே பண்ண ரொம்ப கோபமாகுது. பிரதான எதிர்கட்சி ஒன்று தமிழ்நாட்டுக்கு வேணுங்க, இல்லைன்னா bjp வந்துன்னு சொல்கிறத நம்ம இருக்கல. bjp வரதுக்கான வாய்ப்பு இல்லை, அதில் மாற்று கருத்து எனக்கு. விஜய் வருவார், விஜய் வருது bjp யா விஜயான்னு பார்த்தா விஜய் பெற்று நம்மளை பொறுத்த வரைக்கும் வரணுங்கிறோம். ஒரு எதிர்கட்சி வேணும். எடப்பாடி பழனிசாமி நம்ம கூட முதல்ல சொல்லிட்டு இருந்தோம், அதெல்லாம் பெருசாக வருவார்னு. வேஸ்ட். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம்? என்னங்க நம்ம சீனியர் என்னென்னா ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பெல்லாம் நீங்கள் தவற விட்றீங்க. இந்த இது என்ன பிரச்சனை? இப்போ புதிய பிரச்சனை. திமுக அடுத்தடுத்து வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேலுமணிக்கும் பிரச்சனைங்கிறது வெளிப்படையாக தெரியுது. அதிமுக தொண்டர்களுக்கு தெரியாதா? என்னங்க அவங்க வேலுமணி எப்படி வேலை செய்வார்? என்னங்க யார் யாருக்கோ பண்ணுறாரு. சரி, வீட்டு கல்யாணம் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரல, அதுவும் ஒரு மனஸ்தாபம். இது மிகப்பெரிய மனஸ்தாபம். இப்போ இப்போ சரி, இப்போ திடீர்னு என்ன அந்த பிரச்சனை வந்தது? இப்போ ஏன் திடீர்னு அறிக்கை விடுறாரு? ஒன்று தெரிஞ்சு போச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட முனுசாமிகிட்டேருந்து எல்லாரும் போய் அண்ணா வேணாம், பிரச்சனை ஆயிருச்சு, நம்ம வந்து நீங்கள் அறிக்கை விடலைன்னா தப்பாக போயிடும், எல்லாரும் பேசுறதுக்கு வழிவகுத்துரும், அதிமுக இருக்கிற நிலைமையில இன்னும் டேமேஜ் ஆயிரும், ஏன்னா பணம்லாம் விட்டு தான் பெரிய அளவுக்கு பணம் இருக்குது, செலவு பண்ணணும். அப்போ மற்றவங்களுடைய நிர்பந்தத்தினால ஒரு அறிக்கை விடுறார். இது எவ்வளோ நாள் நீடிக்கும்னு தெரில. அடுத்து இப்போ என்ன சொல்கிறாங்க, ஜெயபிரதீப் சொல்கிறது என்ன? இந்த ஜெயபிரதீப் உள்ள எப்படி போடுறாரு? அவர் சொல்கிற வார்த்தை என்ன? அதிமுக ஒன்றிணைப்பதற்கு வேலுமணி பாடுபட்டு இருக்காரு. அது உண்மையா இல்லையா? இது வேலுமணி தான் சொல்லணும். அதெல்லாம் உண்மையே இல்லை. ஜெயபிரதீப் அறிக்கை விடுறது மிகப்பெரிய தப்பான அறிக்கை. அதிமுக கொன்ற தொண்டர்களை குழப்புகிறார். இது பாருங்க, இந்த மாதிரிலாம் நான் பண்ணதே இல்லை, என்றும் என்னுடைய தலைவர் எடப்பாடி அப்படின்னு ஏன் அறிக்கை உள்ள வராது? இப்போதைக்கு வரதுக்கான வாய்ப்பு இல்லை. சமரசம் பேசினா தான் வரும். அப்போ எடப்பாடி எப்படி நினைப்பாரு? என்னங்க நம்ம அறிக்கை உள்ள ஜெயபிரதீப் அறிக்கை விடுறாரு. இப்போ யார்ட்டாவது அதிமுக அமைச்சர்கிட்ட போய் என்னங்க ஜெயபிரதீப் இந்த மாதிரி அவரும் சொல்கிறாரு, பழிவாங்கும் நடவடிக்கை தான் சொல்கிறார். இதை யாராவது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மறுப்பாங்களா?
அப்போ ஓபிஎஸ் வேலை பார்க்கலனா கூட அவங்க பையன் ஜெயபிரதீப் சூப்பராக வேலை பார்க்குறாரு. ஒருவேளை ஜெயபிரதீப் சொல்கிறது ஒருவேளை உண்மையா? அப்படி ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்காரா? ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி வீட்டில் போய் சி வி சண்முகம் வந்து ஒரு அஞ்சு பேர் பேசினாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த கூட்டணி நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்று சேருங்கன்னு. அப்போவே அதிமுக அவுட்டு. ஏன்னா ஒரு தலைமையிட்ட போயிட்டு இதே ஜெயலலிதா அம்மாட்ட பேசுவாங்களா, அம்மா நீங்கள் வந்து அவரை சேர்த்துக்கோங்கம்மா, முதல்ல கேட்டை போடுங்கன்றோம் வெளியில். அப்படி தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி என்ன பண்ணியிருக்கணும்? அதெல்லாம் யாரையும் சேர்க்க மாட்டாங்க, முடிஞ்சது கதை, எல்லாரும் அறிக்கை விடுங்கப்பா, யாரும் சேர்க்க மாட்டோம். ஏன் யாரும் பேச மாட்டாங்க? ஓபிஎஸ் சசிகலா யாரையும் சேர்க்க மாட்டோம் எல்லாரும் சொல்ல வேண்டியதானே. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அதிமுக கலகலத்து போயிடுச்சுக்குது. உண்மையிலே சொல்கிறேன், திமுகவுக்கு ஒரு லக்குன்னா லக்கு, சரியான லக்கு, எதிர்கட்சியே இல்லை. அவங்க பவள விழா நடத்தினாலும் நாணய விழா நடத்தினாலும் எது பண்ணாலும் கேட்கறதுக்கே ஆள் இல்லை. ஒரு இடித்துரைப்பார் இல்லை ஏமாறா மன்னன் கெடுப்பாரினாலும் கெடான், அதான் வரி. அது திமுகக்கே நல்லது இல்லை, ஒரு எதிர்கட்சி இருக்கணும். அப்போ திமுக என்ன நினைக்குது, இது வேலைக்கு ஆகாதுப்பா, இந்த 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 பீஸ் முடிஞ்சு போச்சு, விஜய் வர்றாருல நல்லது தான், விஜயும் கரெக்டாக பெரியார் தேடர் போகிறார். விஜய் என்ன யோசிப்பார், அப்பா சூப்பராக இருக்குதுப்பா அதிமுக, அண்ணாமலைலாம் அவன் சரியான நாள் அதிமுக அடிக்கிறது, இப்போ நம்ம அதிமுக ஓட்டை வாங்கிடலாம், அதிமுக தொண்டர் கண்டிப்பாக திமுக ஓட்டு போட மாட்டாங்க, வேற எங்கே போவோம் ஓட்டு, பிஜேபினா போடவே மாட்டாங்க, அதுக்கு சும்மாவே வீட்டில் இருக்கலாம். அப்போ ஏன் விஜய் அந்த கொள்கை எடுத்தால் மாறக்கூடாது? நம்ம தொடர்ந்து இதுதான் சொல்லிட்டு இருப்போம். விஜய் ஒருவேளை அன்னைக்கு வந்துட்டு திமுக எனக்கு மாநாட்டுக்கு இடம் கொடுக்கலப்பா, திமுக தான் எனக்கு காரணம், திமுகவை எதிர்த்து தான் அரசியல், மேலே வந்து modi வந்து வேஸ்ட்டு, இந்த ரெண்டு பேரும் தான் நம்ம அரசியல் அப்படின்னா, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் ஆளுங்கட்சி அப்படின்னு இறங்குனாருன்னா எடப்பாடி தான் modi யை பார்த்தே பயப்படுறாரு, ஆனால் ஸ்டாலினை பார்த்து ஸ்டாலினை பார்த்தும் பயப்படுறாரு. சும்மா ஒரு கண்டன அறிக்கை கேட்டால் விடியா திமுக அரசு, இந்த ஒரு வார்த்தையை தவிர எதுவுமே தெரியாது. மறுபடியும் சொல்கிறோம், ஒரு ரியாக்ஷனே இல்லை. ஏ ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டுங்கிறாங்க. வேலுமணி மீது வழக்கு போட்டு ஒரு நாளைக்கு அப்புறம் ரியாக்ட் பண்ணதை வச்சு நமக்கு நல்லா தெரியும் சண்டை தான் அது. இது வந்து இப்போவே சண்டை ஆரம்பிச்சிருச்சு, எவ்வளோ நாள் தாங்கும் தெரியாது. இப்போ ஓபிஎஸ் அந்தவங்களாம் ஒரு கொண்டாட்டம், பரவாயில்ல உள்ள சண்டை ஆரம்பிச்சிருச்சு, அவங்களுக்கு தெரியாமையே இருக்கும். ஜெயபிரதி வேற சொல்லிட்டார்ல, அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க, சொல்ல முடியாதுங்க. எடப்பாடி பண்ண துரோகங்களை வேலுமணி சொல்லுவார், வேலுமணி பண்ண துரோகங்களை எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார். ஏன்னா சண்டை வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை, சண்டை வந்துருச்சுன்னா அது வந்து சரியாக வராது. நம்மை பொறுத்தவரையில் ஊழல் குற்றச்சாட்டு வேலுமணி மேலே கரெக்டாக திமுக காயனை ஊற்றி பக்கவாக அட பிடிச்சிட்டாங்க. இப்போ அவர் திமுக கிட்ட சமரசம் பேசி வெளியில் வருவாரா, இல்லை எடப்பாடி தான் தலைவர் அவருக்காக நான் உயிரியை கொடுப்பேன் நிற்பாரா? வேலுமணி ஏதாவது பண்ணீங்கன்னா உள்ளே வச்சுருவோம், பார்த்து கொஞ்சம் ஃபண்டெல்லாம் எடுக்காதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு திமுக ஏன் சொல்லாது? ஏற்கனவே மன வருத்தத்தில் இருக்கார். மறுபடியும் சொல்கிறோம், அதிமுக படு பாதாளத்தில் போயிட்டு இருக்கிறது. ஒரு விஷயத்தில் கூட ஒரு கண்டனமே தெரிவிக்க, அந்த பிஎம் ஸ்ரீ ஃபண்டு, ஒரே நாடு ஒரே தேர்தல், எவ்வளவுங்க பண்ணலாம், அல்வா மாதிரி இருக்குதுங்க மேட்ரு. bjp modi யோடைய மைனாரிட்டி கவர்மெண்ட்டோட நூறு நாள் ஆட்சியினுடைய அலங்கோலங்கள், மீட்டிங் போடுங்க சும்மா. அப்புறம் இஸ்லாமியர்கள் வருவா, இஸ்லாமிய யார் வருவா இஸ்லாமியர்? முதல்ல இந்துக்களே ஓட்டு போட மாட்டாங்க, ஒரு இதுக்கும் பதில் சொல்கிறது இல்லை. வர வர பந்தெல்லாம் விட்டுட்டு ஃபெயில் ஆகிட்டு இருக்கிறது. திமுக சூப்பராக மூவ் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் உதயநிதி வாரிசு அரசியல், அதெல்லாம் எடுபடவே எடுபடாது தமிழக மக்கள்கிட்ட. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.